வட்ட ஆட்சியர் மீது நீதிமன்ற அவதூறு வழக்கு தொடரப்படும் கழக அமைப்பு செயலாளர் சின்னதுரை தெரிவித்துள்ளார் பேரூர் பேரூராட்சி மன்ற தலைவராக திருமதி அமுதா ராணி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்ததற்கு உச்சநீதிமன்றத்தில் தடையானை பெற்று அதற்கான உத்தரவு நகல் மற்றும் மனுவினை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் அளித்த பின்பும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக புனையப்பட்ட இவ்வழக்கில் மக்கள் பணியாற்ற விடாமல் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் இருப்பார் எனில் அவர் மீது அவதூறு வழக்கு தொடரப்படும் மௌனம் காப்பது அரசியல் அழுத்தம் கா காரணமாக என மாவட்ட நிர்வாகத்திற்கு கழக அமைப்பு நாகர்கோவிலில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் கேள்வி எழுப்பினர் மேலும் இது போன்ற அலட்சியம் போக்கில் மாவட்ட நிர்வாகம் இயங்குமே ஆனால் நீதிமன்றம் வாயிலாக அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்தார் உடன் குமரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஜெயசுதர்சன் அவர்கள் மற்றும் அமுதா ராணி அவர்கள் ஆகியோர் உடனிருந்தனர் ஆக்சுவலாக இவங்களோட பிறப்பு இந்து தெய்வேந்தர் குல வேளாளர் தான் இன்றைக்கு வரைக்கும் அந்த கம்யூனிட்டி சேர்த்து ஒரிஜினல் சர்டிவிகேட் அவங்கள்ட்ட இருக்கு இவங்க அன்றைக்கு வார்டு கவுன்சிலராக தேர்ந்தெடுக்க போகுச்சா தான் அப்புறம் தலைவராக தேர்ந்தெடுக்க போச்சா தான் அன்றைக்கு அந்த சர்டிவிகேட்டை கரெக்டாக காட்டியிருக்காங்க அன்றைக்கு அதை அப்சஷன் பண்ணியிருக்காங்க இவங்க வந்து இந்து தெய்வந்த குல வேளால் இன்றைக்கு வரைக்கும் இருக்காங்க இவங்க திருமணமானவர் வந்து அவர் கிறிஸ்தவாக இருக்கலாம் அதுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது இவங்க பிறப்புலேயே இவங்க வந்து இந்து தேவேந்திர குல வேளால தான் அது தாழ்த்தப்பட்ட ஒரு தான் வருது அதன் அடிப்படையில் தான் அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க ஒரு சிலர் அவங்க மேல் உள்ள பொறாமையில அந்த உள்ளூர்ல ஒன்று ஒன்று ரெண்டு பேர் இவங்களை பிடிக்காதவங்க இப்படி ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க அந்த வழக்கு வந்து ஹைகோர்ட்ல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அந்த தீர்ப்பை எதிர்த்து இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அதை அப்பீல் செய்து தடையான பெற்றிருக்காங்க ஹைகோர்ட் ஆர்டரை தடையான பெற்றிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில் அதுக்கப்புறம் அந்த ஆர்டரை வாங்கி இந்த பேரூராட்சி மன்ற தலைவர் வந்து நம்முடைய மாவட்ட ஆட்சியத்தில் இருக்கிற ஒரு கடிதமும் ஏடி டவுன் மஞ்சள் அவங்களுக்கு ஒரு கடிதமும் கொடுத்துருக்காங்க இஓக்கும் கொடுத்துருக்காங்க சீஃப் செக்ரட்டரி டவுன் மஞ்சள் டேரக்டர் எலெக்ஷன் கமிஷனர் ஆகிய எல்லாருக்குமே இவங்க வந்து அந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை எடுத்து ஹை கோர்ட் ஆர்டரை தடை பண்ணி கொடுத்த தீர்ப்பு நகல இவங்க எடுத்து இவங்களுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு டைரக்ஷன் இவங்க உடனே அந்த பொறுப்பு ஏற்கணும் ஏன்னா அங்க மக்கள் பணி இருக்குது எந்த பணியுமே நடைபெறலை மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க ஒரு சில வழக்கு தொடருவாங்க அந்த வழக்கை கிளியர் பண்ணி நீங்க சுப்ரீம் கோர்ட்டில் அதுக்கு தடையான பெற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக இதோட நடவடிக்கை எடுத்து இவங்களை பொறுப்புல பேரூராட்சி தலைவராக செயல்பட அனுமதிக்கும் சொல்லியிருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் எந்த நடவடிக்கை எடுக்கல கேட்டா இந்த அம்மா போய் கேட்டா இவங்க வந்து பார்க்க மறுக்கிறாங்களா அப்புறம் ஏடி எப்படி கேட்டா அவங்க எங்களுக்கு தெரியாதுங்க கவர்மெண்ட்டு கேளுங்க இந்த மாவட்டத்தினுடைய ஆய்வாளர் சுப்பீரியரே கலெக்டர் தான் கலெக்டர் ஒரு முடிவெடுக்க ஏன் இவ்வளவு தயங்குறாங்கன்னு தெரியல உடனடியாக இவங்கள பதவியில் சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி உடனடியாக பேரூராட்சி மன்ற தலைவராக செயல்பட இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேணும்னு கேட்டுக்கிட்ற இல்லைன்னா இந்த மாவட்ட ஆட்சி எம்எலையும் உரிய அதிகாரி மேலேயும் மீண்டும் கண்டம் டாப் கோர்ட் கோர்ட்டுக்கு கண்டம் ஆஃப் கோர்ட்டுக்கு செல்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆர்டர் வந்து இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆர்டர் வந்திருக்கு இருபத்தி மூணாம் தேதி அந்த வெப் காப்பி கிடைச்சிருக்கு அவங்களுக்கு ஓவரல் ஆர்டர் காப்பி கிடைச்சிருக்கு அதுக்கப்புறம் இருபத்தி நாலாம் தேதி ஏடி டவுன் மீடியாது கலெக்டரு பிஏபிடி பிஏஜி பிஏ ஜென்ரலு டவுன் மஞ்சா டைரக்டரு சீஃப் செக்ரட்டரி தேர் மாநில தேர்தல் ஆணையர் இவ்வளவு பேருக்கு இவங்க கடிதம் கொடுத்துருக்காங்க அப்புறம் லெட்டர் அனுப்பி செட்டிட்டா போஸ்டிங் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு இப்போ அந்த அந்த பேரூராட்சியில் செயல்படாமல்

எப்படி வரலன்னு சொல்ல முடியறீங்க கோர்ட்ல ஒரு டைரக்ஷன் அஞ்சு நிமிஷம டைரக்ஷன் வந்துரும் கோர்ட்ல ஒரு ஆர்டர் போடுறாங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட் உடனடியே வந்துடும் இவங்க அதை வச்சு அவன்ட்டு இருக்கு இவன்ட்டு இருக்கு எப்படி சொல்ல முடியும் கலெக்ட் தானே நடவடிக்கை கிடைக்கணும் எப்படி எவ்வளவு குயிக்கா அவங்கள வந்து நீங்க கோர்ட்டில் ஆடர் வர மாட்டேங்க போய் நடவடிக்கை எடுத்தீங்க எல்லாம் நம்ம கிட்டே சுப்ரீம் கோர்ட் மேல ஒரு கோர்ட் இருக்கு தைக்கிது நீங்க ஆமா அப்புறம் அந்த அம்மா கலெக்ட் வந்து எப்படி செயல்படுறாங்க மக்கள் பிரச்சனை அங்க இருந்து தொய்வா இருக்கு வளர்ச்சி பண்ணிகள்லாம் ஒன்றும் இல்லை எல்லாம் முடங்கி போயிருக்கு எல்லாம் இந்த எத்தனை நாள் இப்படி வந்து அவங்க மறுக்க முடியும் இப்போ நாலு வாரத்துக்குள்ளே அவங்கள வந்து பதவியில் கரெக்ட் நடவடிக்கைன்னு சொல்லிட்டாங்க எங்கள் மொத்தத்தில் ஐபோர்ட் ஆர்டர் ஸ்டே கொடுத்தாங்க அப்போது எல்லா இதுவும் முடிஞ்சுது அந்த ஆர்டரை சேகுன்னு முனிஞ்ச முடியல அரசியல் தலைவர் இதுல என்னண்டா இந்த அம்மா பதவி நீக்கம் செஞ்சாங்கல்ல பதவி நீக்கம் செய்யும் போது அப்பீலுக்கு டைம் இருக்கு அதுக்கு மட்டும் இவங்களை சார்த்தி ஹண்ட்ரட் பண்ண லாக் இல்ல இதெல்லாம் வேற ஒண்ணு இல்ல ஒரு ஆணை கொடுத்து சுப்ரீம் கோர்ட் கலெக்டர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த பிறகு நீங்க அங்க பாருங்க இங்க பாருங்க ஒண்ணுமே இல்லை இது ஈஸி மாதிரி இதனால அந்த வளர்ச்சி பணிகள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு உடனடியே அந்த மாவட்ட ஆட்சியர்கள் இந்த அம்மாவுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கணும்னா என்னுடைய வேண்டுகோள் அப்படி இல்லைன்னா கண்டம் கோட்டிருப்போம்